சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருக்கு எப்படி இருக்கோங்க, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாங்க, அதாவது நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு பொதுவாகவே வரவேற்க வேண்டிய விஷயம், ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சி சாதாரணமாக இருந்தாலே, நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் வராமல் போனாலே நமக்கு வந்து நல்லது தான் இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா 10ல் வந்து கொஞ்சம் சரியான கிரக அமைப்புகள் சரியாக இல்லை, ஜீவனஸ்தானம் சரியாக இல்லை, ஜென்மத்தில் குரு வந்து உட்காந்துட்டாரு. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஜீவனத்தில் சனி இருந்தார்.
இது மாதிரி கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகளாக போய் கொண்டிருந்த காலத்தில் ரிஷபராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது அப்படியே ஒரு தலைகீழான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. முதல்ல ஒரு நல்ல பயிற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பயிற்சி தான். அது வந்து உங்களுக்கு உங்களோட ஜென்மஸ்தானத்திலிருந்தே அவர் வந்து வெளியாகிறார். அப்போது குரு வனவாசம்ங்கிறது நிவர்த்தி ஆகுது. கைக்கு கிடைக்குது, ஆனால் வாய்க்கு எட்டலைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு வருது, ஆனால் நீங்கள் பயன்படுத்த முடியல, அனுபவிக்க முடியல. இதுதான் உங்களுடைய சூழ்நிலை. அதாவது உங்களுக்கு நல்லா இந்த இதில் ப்ரமோஷன் வந்துடும், இப்போ வந்துடும், இப்போ உங்களுக்கு பதவி உயர்வு வந்துடும், உங்களுக்கு சம்பள உயர்வு வந்துடும், உங்களை லாபம் உயரப்போகுது, இந்த நிறைய பேர் வந்துடுவாங்க, இன்னும் நம்ம அபிவிருத்தி ஆக போகுது அப்படின்னு வந்து எல்லாமே கைகூடி வருது. ஆனால் எதையுமே நீங்கள் அனுபவிக்க முடியல. இதுதாங்க உங்கள் சூழ்நிலை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அப்படியே மாறுறார் குரு. என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை விட்டு ரெண்டாம் பாவத்துக்கு வரார். ஒரு ஆசிரியர் உங்களையே டார்கெட் பண்ணி ஒரு மாணவனை வந்து ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்கார். திடீர்னு யாராவது வாசலில் வந்து இந்த மாதிரி உங்களை ஆசிரியர், அவங்க ஆசிரியரை பார்த்து இந்த மாதிரி ஒரு பியூன் வந்து உங்களை ஹெச்எம் கூப்பிட்றாருன்னு அந்த ஆசிரியரை சொன்னால் அந்த மாணவனுக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும். அப்பா, இதுக்கு மேலே நம்மளை திட்டுறதை விட்டுட்டு இவர் போக போகிறாரா அப்படின்னு எவ்வளோ சந்தோஷம் வரும். அதே மாதிரியான சூழ்நிலை தான் இப்போது உங்களுக்கு வரப்போகுது. அதனால் உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், தாமதங்கள், துயரங்கள், மன வருத்தங்கள் அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆக போகுது. அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. அப்படியே ஒரு முன்னேற்றமான வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை திரும்ப போகுதுங்க. அதனால் நல்ல சுபிக்ஷ காலங்கள், நல்ல பலன்கள் இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, 11ல் இருக்கக்கூடிய ராகுவும் அதே போல் 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் அவங்க மாறுறாங்க. அது வந்து ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதியே மாறிடுறாங்க. அதாவது அவங்க வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது ராகு பகவான். கேது பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வராருங்க. சரி, 10ஆம் இடம் பரவாயில்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா பொதுவாகவே 10ல் பாதியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஜீவனஸ்தானம் ஒருத்தவனுக்கு வலிமை ஆனாதாங்க அந்த நபருக்கு வாழ்வாதாரங்கிறது ஒன்று இருக்கும். இதை செஞ்சு தான் இவன் ஜீவிதம் செய்வான்கிற ஒரு அவனுக்கு ஒரு நிர்ணயம்ங்கிறது இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் 2 கிரகம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்போ அந்த 2 கிரகம் வந்து உட்கார்றது ஒரு பக்கம்னாலும் இன்னொரு கூடுதலான அம்சம் என்னென்னா குருவினுடைய பார்வை அங்கே வளர்றது. ஆக அந்த குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்திற்கு விழறது, 5ஆம் அதாவது 9ஆம் பார்வையாக ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனாலங்க ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுறது. நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். கடன் மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ஏற்கனவே நான் ரொம்ப கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் வந்து சுமூக கடனாக, கவர்மெண்ட் கடனாகவோ அல்லது தனியார்கிட்டேருந்து அதை வந்து ஒரு நல்ல ஒரு குறைந்த வட்டியில் ஒரு இடத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்பையோ உருவாக்குவார்.
இந்த குரு பகவான் ஆகட்டும், இந்த கிரக நிலைகளாகட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க, குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் ஏங்க எதுக்கு எடுத்தாலும் குலதெய்வம் குலதெய்வம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் சரி, அந்த தெய்வம் உங்களுக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பலனை யார் மூலியம் கொடுப்பாங்கன்னா குலதெய்வத்தின் மூலமாக தான் கொடுப்பாங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில். அதனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த குலதெய்வத்துக்குங்கிறது வந்து ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் உங்களுடைய பெரியவங்க என்ன வழிபாட்டு முறைகள், ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கே போய் அங்கேயே அடுப்பு வைத்து அங்கேயே போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும். ஒரு சில பேருக்கு இனிப்பாக சர்க்கரை பொங்கல் வைக்கணும், உப்பு போட்ட வெண்பொங்கல் வைக்கணும் அப்படின்னு 2 பொங்கல் வைப்பாங்க ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே போய் ஒரு பிள்ளையார் பிடிச்சி அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கப்புறம் தான் அடுப்பே ஏற்றி அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுருப்பாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குளத்தாங்கரைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லை வழிபாடு செஞ்சு அதே குளத்திலே விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்குது. உங்கள் பெரியவங்க எந்த சம்பிரதாயத்தை வழிபாடு செய்தாங்களோ அந்த சம்பிரதாயப்படி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் அமோக பலனை தரும். உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறையா பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான், சுவாமி நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் 2026 தான் 26 தான் சொல்லின்னு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த 2025 சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகைக்காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் 90% நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பயிற்சிங்கிறது.
2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் 2026. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம், இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல். ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.